So suction pressure and discharge pressure வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்க பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சக்ஷன் ப்ரெஷர் வந்து ஒரு 110 PSI இருக்கு, டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து ஒரு 350 400 PSI இருக்கு. ஸோ இது அப்படியே வந்து உங்களுடைய ரெக்கமெண்டட்ல நீங்க வந்து பாக்குறீங்க. பார்க்கும்போது அது வந்து நியர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா ஸோ டபுள் வெரிஃபிகேஷன் நீங்க பண்ற மாதிரி அர்த்தம், கரெக்டுங்களா? ஸோ அப்போ உங்களோட ஏசி யூனிட்ஸ்ல Refrigerant Level நீங்க கேட்கலாம், லோ Refrigerant இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அலாரம் பாப்பப் ஆகும். ஓகே, அலாரம் பாப்பப் ஆகும், அது வந்து ரொம்ப ஒஸ்ட் சினாரியோட தான் ஆகும். நார்மலா இருக்கும்போது உங்களுக்கு அந்த அளவு விஷயங்கள் வராது. ஸோ எப்பயுமே வந்து ப்ராப்பர் Refrigerant Level நம்மளுடைய சர்க்கிள்ஸ்ல வந்து நம்ம யூஸ் பண்ணாதான் ப்ராப்பரா நம்ம வந்து எஃபிஷியன்ட்டா அந்த யூனிட்டை வந்து ரன் பண்ண முடியும். ஸோ இனிமே வந்து Refrigerant Level வந்து உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஈஸியா வந்து நீங்க இந்த மாதிரி ideal pressure of the refrigerant gas or otherwise suction pressure, discharge pressure, இது வந்து வித் டிசைன் இதுல வந்து எப்படி இருக்கு அப்படின்றது வந்து நீங்க ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியா வந்து நீங்க அந்த Refrigerant Level எவ்வளவு இருக்குன்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம், சரிங்களா? ஸோ இதை தவிர்த்து வேற ஏதாவது நீங்க ஷார்ட் மெத்தட் நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்.